அனுமனையும் சோதித்த ராமர். சூடாமணியின் மர்மம் தெரியுமா? சீதையை இலங்கையில் கண்ட அனுமன் ராமருக்கு அடையாளமாக சீதா கொடுத்த சூடாமணியை எடுத்துச் செல்கிறார். வழியில் இயற்கை தேவை காரணமாக ஒரு முனிவரிடம் சூடாமணியை ஒப்படைத்து பார்த்து கொள்ளுமாறு கூறுகிறார். முனிவரும் இந்த கமண்டலத்தில் போட்டுவிட்டு செல் என்கிறார். திரும்பி வந்த அனுமன் கமண்டலத்தில் கையை வைக்கும்போது பல சூடாமணிகள் உள்ளன. எது உண்மை என்று தெரியாமல் கலங்குகிறார். அனுமன், சுவாமி, இதில் எது சீதா கொடுத்தது? முனிவர், நீயே போட்டாய், எது உன்னுடையது என்று எனக்கு எப்படி தெரியும் என்றார். அனுமனுக்கு புரிகிறது, இது தன் அகங்காரத்திற்கு வந்த சோதனை. நான் சீதையை பார்த்தவன் என்ற அதிமேன்மை உணர்வை அனுமனுக்கே தெரிவிக்கவே நடத்தப்பட்ட நாடகம் இது. அனுமன் மனத்தில் மன்னிப்பு கேட்டவுடன் மற்ற சூடாமணிகள் மறைந்து உண்மையானது மட்டும் திலகமாக மின்னியது. முனிவரும் மறைந்தார். அனுமன் முழு மனதுடன் நமஸ்காரம் செய்து ராமரை சந்திக்க பயணத்தை தொடர்கிறார்.